கவிதையின் தலைப்பு வள்ளுவன் கண்ணாடி. அகர முதல எழுத்தெல்லாம் படித்த ஆத்திகர்கள் வள்ளுவரே இறைவனை ஒப்புக்கொண்டுள்ளார் என்பார். தெய்வத்தால் ஆகாது படித்த நாத்திகன் வள்ளுவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்பார். அவாஇல்லார்க்கு படித்த பௌத்தன் வள்ளுவர் பௌத்த சமயத்தான் என்பார். துறந்தார் பெருமை படித்த சில மடத்தார் வள்ளுவர் துறவி என்பார். சிலர் இல்லை, பொருளில்லார்க்கு படித்துவிட்டு வள்ளுவர் சிறந்த பொருளறிஞர் என்பார். ஊழிற் பெருவழி படித்த கணக்கன் வள்ளுவர் எம் இனத்தான் என்பார். இயல்பினான் இல்வாழ்க்கை படித்த இல்லறத்தார் வள்ளுவர் சொல்ல வருவது இல்லறமே நல்லறம் என்பார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் படித்த சமவாதி அனைவரும் சமம் என்பார். அந்தணர் என்போர் படித்த அந்தணர் வள்ளுவரே அந்தணரை போற்றி உள்ளார் என்பார். இன்பத்துப்பாலை படித்த காதலர்கள் வள்ளுவர் வாசுகியை என்னமா காதலித்திருப்பார் ஆஹா என்பார். அந்தந்த சமயத்தார் தான் வந்த அந்தந்த சமய நூலை கண்ணாடியாய் அணிந்து கொண்டு கண்டார். சமயத்தை நான் என்போரும் சாதியை நான் என்போரும் மொழியை இனத்தை நான் என்போரும் தொழிலை நான் என்போரும் கற்ற கல்வியை நான் என்போரும் கட்சியை நான் என்போரும் அந்த தன் கண்ணாடி வண்ணம் கொண்டு கண்டார். தன் கண்ணாடி வண்ணத்தால் கண்டோர் எல்லாரும் படித்தார்களே தவிர வள்ளுவனை கடைபிடித்தார் இல்லையோ? நன்றி.